அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் குறித்து இந்த காணொளி விளக்கம் கொடுக்க இருக்கிறேன். இந்த புத்தாண்டானது பிறக்கும் பொழுது கன்னி லக்கணத்தில் பிறக்கிறது, சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த வருடம் பிறக்கும் பொழுது கும்பத்திலே சனி, மேசத்திலே குரு, மீனத்திலே ராகு, கன்னியிலே கேது, இந்த சூழ்நிலையிலே பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டில் சோபகிருது மற்றும் குரோதி என்று இரண்டு தமிழ் வருடங்கள் வந்து போகிறது. இதன் பொது பலனாக என்ன பலன் என்று சொன்னால், பஞ்சபூதங்களினால் பேரழிவுகள் இந்த உலகத்திற்கு வரும். பூகம்பங்கள், கடல் கொந்தளிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறை மற்றும் மீடியா துறை, இந்த இரண்டு துறைகளிலும் வியக்கத்தக்க அளவு நிறைய மாற்றங்கள் வரும். வைரஸ் தொற்று கிருமி தொற்றுகள் இந்த உலகத்திற்கு ஏற்பட்டாலும் பொதுமக்கள் அந்த வைரஸ் தொற்றுகளோடு சேர்ந்து வாழ பழகி கொள்ளுவார்கள். அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆட்சியாளர்கள் பலருக்கு பல தலைவலிகள் ஏற்படும். நம் நாட்டவர் பலர் வெளிநாட்டிலே இருந்து படிப்பிற்கோ தொழிலுக்கோ போனவர்கள் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனையினால் நம் நாட்டிற்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு வரலாம். நம்ம நாட்டிற்கு மறுபடியும் தஞ்சம் புக வேண்டிய ஒரு வாய்ப்புகள் வரும். எரிபொருள் தட்டுப்பாடு, எரிபொருள் விலை ஏற்றத்திற்கு குறைவு இருக்காது. தீர்க்க இயலா நோய்களும் ஏற்பட்டாலும் அதற்கு தீர்வு காணக்கூடிய வகையிலே பல புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். நமது அண்டை நாடுகளால் பல அச்சுறுத்தல்களுக்கு நமது நாட்டிற்கு ஏற்படக்கூடிய தன்னிடம் பணம் இருக்கிறது என்பதற்காக முதலீடுகள் செய்வதால் பண இழப்புகள் ஏற்படும். முதலீடு செய்யும்போது கவனமாக இருக்கணும். அதற்கு பதிலாக தங்கத்திலே முதலீடு செய்வது மிகச் சிறப்பு. அரசியலில் பல எதிரிகள் எல்லாவற்றையும் மறந்து திடீர் கூட்டணி அமைத்து அவர்களுடைய அரசியல் நடத்தும் பொழுது மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் அரசியல் இருக்கும். கோடைவாச ஸ்தலங்களில் பல நிலச்சரிவுகள் ஏற்படும்.
பாதிப்புகளும் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. இந்த வருடத்திலே குரு பெயர்ச்சியானது மட்டுமே நடைபெறுகிறது. தனக்கு எதிரியான சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் நுழைவதால், அதுவும் கேதுச்சாரம் பெற்ற மகத்தில் ஆண்டு பிறப்பதால் கேதுக்குரியவர் விநாயகர். கண்டிப்பாக இந்த வருடம் முழுமையும் விநாயகர் வழிபாடு அனைவரும் செய்து கொள்ளுதல் நலம். அதே மாதிரி பூமி, இடம், ரியல் எஸ்டேட் துறையில் அரசு பல சட்டத்திட்டங்களை திணிப்பதால் அந்த துறையினருக்கு பாதிப்புகள் வரலாம். வரும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு சற்று சுமூக நிலை மாறும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் படிப்படியாக ஏற்படும். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன் சொல்ல விளைகிறேன். முதல் ராசியாக மேசம். மேச ராசி அன்பர்களே, பெரிய அளவில் இடமாற்றங்கள் உங்களுக்கு இந்த புத்தாண்டு உங்களுக்கு வழங்கும். வேலைவாய்ப்பில் மாற்றங்களை இடப்பெயர்ச்சியினை அளிக்கும். நீங்கள் உள்ளத நிலையை அடைவீர்கள். வெகு நாட்களாக தொழிலிலே சிறப்பை அடைய வேண்டும் என்று இருந்த நீங்கள் கற்பனைய கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருந்தீர்கள். அந்த கற்பனை கோட்டை நிஜமாக மாறப்போகிறது. வேலை வாய்ப்பிலே நல்ல ஒரு உன்னத நிலையை உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் அளிக்கும். இந்த வருடம் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உங்களுக்கு தொழில் ரீதியாக எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். எதிரிகள், தீராத கடன்கள் மாறும். தீராத வியாதிகளிலிருந்து நீங்கள் மீள்வீர்கள். மனச்சஞ்சலங்கள் மாறும். ஒரு வருடம் நீங்கள் அடிமையாக வேலை செய்தவர்கள் இன்றைக்கு தொழிலாளியாக மாறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலாளியாக இருந்தவர்கள் முதலாளியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தினமும் நடைப்பயிற்சி உங்களுக்கு நல்லது. வயிறு மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராதவாறு உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளிக்கு கிட்டி நல்ல குழந்தை பேறு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் கிட்டும். வெளிநாட்டு நண்பர்களால் நல்ல திருப்பங்கள், வெளிநாடுகளில் சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே போல நண்பர்களால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பண வரவுகள் வரும். குல தெய்வ வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் இதுவரையில் உத்தியோகத்தில் இருந்த தேக்க நிலை மாறி உன்னத நிலை பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த புத்தாண்டு உங்களுக்கு அளிக்கும். இடமாற்றத்தால் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். வீடாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நல்ல ஒரு இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு திட்பத்தை உங்களுக்கு மனதிற்கு அளிக்கும். புத்திர விருத்தி ஏற்படும். அனைத்து விஷயங்களில் இருந்த தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது பிரிவினைகள் ஏற்பட்டால் பிரிவினைகள் மாறும். மறுபடியும் குடும்ப வாழ்க்கையிலே உன்னத நிலை கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய உச்சம் தொடும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. பயணங்கள், தொலைதூர பயணங்கள் ஏற்படும். புத்திர நலன் கூடும். தகப்பன் வழி சொத்துக்களில் இருந்த கோர்ட்டு கேசு பிரச்சனைகள் மாறி நல்ல ஒரு தீர்வு கிட்டும். கோபத்தினை மட்டும் விலக்கி நின்றால் தொடர் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். முதுகு, தண்டுவடம், கழிவு உறுப்புகளில் கவனம் தேவை. இல்லையெனில் இவ்வுறுப்பு குறித்த மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். முழு உடல் பரிசோதனைகள் செய்து கொள்வது நலம் பயக்கும். அதேபோல சட்ட சிக்கல்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் போன்றவைகளால் பிரச்சனைகள் வரலாம். வியாபாரத்தில் பண வரவு, பண மதிப்பு உங்களுக்கு உயரும். முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பினை தரும். திருச்செந்தூர் போய் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்கள். அடுத்து வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அட்டமத்து சனி விழுவது மிகவும் மிகவும் நலம் பயக்கும். இதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், கடன் இவையெல்லாம் இந்த வரும் குரு பெயர்ச்சிக்கு பெண் சகஜமாகிவிடும். இதனால் வரைக்கும் இருந்த உங்களுக்கு மன வலி, மன பயம் இவைகளெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதுவரை தூக்கமே வராமல் இருந்தவர்களுக்கு நிம்மதியானது கிடைத்து நல்ல முறையில் தூங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிட்டும். தீராத வியாதிகளுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வரும் குரு பெயர்ச்சியில் குருவின் பரிபூரண அருள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலை ஏற்படும். தீராத வியாதியிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சுகர் மற்றும் பிரஷர் குறித்த மருத்துவ பரிசோதனைகள், மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் அறிவுரை சொல்லி நீங்கள் கெட்ட பெயர் வாங்காதீர்கள். பெற்றோரின் பரிபூரணமான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த மரண பயம் உங்களுக்கு நீங்கிவிடும். அதே போல இதுவரை இருந்த வயிற்று பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியாகும். கூட்டு வியாபாரம் செய்பவராக இருந்தால் கவனமாக செய்ய வேண்டும். நீங்கள் ஆலங்குடி சென்று வருதல் நல்லது. அதேபோல் மகான்களான ராகவேந்திரர், ஸ்ரீ சத்யசாய் பாபா சீரடி பாபா போன்றவர்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுதல் நலம். அடுத்து வரும் ராசி நேயர்கள் கடகராசிக்காரர்கள். இனி அட்டமச்சனி வருவதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் வாங்கும் யோகம் வந்தபோதும் அதில் கவனமாக செயல்பட வேண்டும், கவனமாக பயணிக்க வேண்டும். தொழிலிலே முன்னேற்றம் வரலாம். ஆன்மீகம் சார்ந்த பயணம் உங்களுக்கு கிடைக்கும். பிணிகள் உங்களை தொடர்ந்தே வரும். முடிந்த அளவு படிப்பு, உடல் நலத்தில் கவனம் தேவை. அடிக்கடி உடற்பயிற்சிகள் செய்து உங்கள் உடல் நலனை பேணிக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள், பட்டங்கள் தேடி வரும். பணியிலே மாற்றம் வரும். படிப்பிற்காக, திருமணத்திற்காக இருந்த தடைகளெல்லாம் மாறிவிடும். விவாகரத்து ஆனவர்களுக்கு மறுதாரம், மறு கல்யாணம் நடைபெறக்கூடிய யோகம் வரும். அசையா சொத்துக்கள், வீடு, நிலம், வாகனம் வாங்குவீர்கள். கழுத்தெலும்பு தேய்மானம், தண்டுவடம், கால்வலி, கைவலி போன்றவைகளுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சிப்பீர்கள். கணவன் மனைவி பகையானது மாறும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெருமை கிடைக்கும். நீங்கள் சிவனை வழிபட்டு வருவது நல்லது. கோளறுபதிகம் மற்றும் திருவண்ணாமலை கிரிவலம் செய்து வந்தால் நல்லது. மற்றும் திருநள்ளாறு போய் வருதல் நலம் பயக்கும். அடுத்து வரும் ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுக்கு மனபயம் மாறும். தேக ஆரோக்கியம் கிட்டும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு, தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்களெல்லாம் ஏற்படும். இதுவரையில் அடிமை தொழில் செய்தவர்களுக்கு சொந்த காலில் நின்று சொந்த தொழிலில் ஈடுபடுவார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொழில் தொல்லைகள் நீங்கி உங்களுக்கு எதையும் சமாளித்து சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். அதே போல கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற இடங்களில் பிரச்சனைகள், சைனஸ் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்திலே சனி, கண்டக சனி. குடும்பத்திலே கோபதாபம் வேண்டாம். விவாகரத்து கூட ஏற்படும் வாய்ப்புகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையால் கேவலம் ஏற்படும் வாய்ப்புகள் கூட உண்டு. ஆகவே ஆஞ்சநேயரை வழிபட நல்லது. அதே போல அனுமன் சாலிசா படித்து வருதல் மிகச் சிறப்பு. அடுத்து வரக்கூடிய ராசி நேயர்கள் கன்னிராசிக்காரர்கள். குழந்தைகள் சார்ந்த சுபகாரியம் உங்கள் வீட்டிலே நடக்கும். குழந்தைகளின் படிப்பு, உத்தியோக தடை மாறி ஆறாம் இடத்து சனியால் முரட்டு தைரியம் முன்னே வந்து கை கொடுக்கும்.
பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திரப்பேறு வாய்ப்பு கிட்டும். எதிரிகள் பல்பிடுங்கப்பட்ட பாம்பு. சுபகாரிய தடைகளெல்லாம் மாறி உங்களுக்கு நல்லது நடக்கும். பெற்றோர் உடல் நலம் பாதிக்கும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அசிடிட்டி, அல்சர் மற்றும் தோல் பிரச்சனைகள் வரலாம். பணத்தட்டுப்பாடு மாறும். பெற்றோர்களின் உடல் நலத்தில் திடீரென ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். நீங்கள் கடன் கொடுக்கும் அளவிற்கு பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராகுகேது பெயர்ச்சிக்காக நீங்கள் கோளறு பதிகத்தை படித்து வருதல் நல்லது. உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிட்டும். காளகஸ்தி, திருநாகேஸ்வரம் நீங்கள் போய் வரலாம். எதிர்பாராத வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வரும் ராசிநேயர்கள் துலா ராசிக்காரர்கள். படிப்பு, தொழில் இவற்றில் சுணக்கங்கள் ஏற்படலாம். வேலையை உடனே உணர்ச்சி வசப்பட்டு விட்டுவிட்டு தத்தளிக்க கூடாது. நிலையற்ற நிலைமை ஏற்படும். இருதயம், தேக ஆரோக்கியம், தோல் அலர்ஜி, தண்டுவடம் இதுகளில் பிரச்சனை வந்து மாறலாம். வாக்கை மூலதனமாக வைத்து தொழில் செய்யக்கூடிய வக்கீல், ஆசிரியர், ஜோதிடர்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படும். மரியாதை கிட்டும். மாற்று மத நண்பர்களால் வேற்றுமொழி பேசுவோர் மூலம் நற்பலன் தேடி வரும். இவர்களுக்கு நல்ல தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். பழைய கடன்கள் தீரும். உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் காக்கப்படும், போற்றப்படும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல மரியாதை மதிப்பு ஏற்படும். லாபம் அதிகரிக்கும், அதிகமாக வரும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பளிக்கும். நரசிம்மர் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பு. அடுத்து வரும் ராசிநேயர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். அர்த்தாஷ்டம சனி குருவின் 7ஆம் பரிபூரண பார்வை உங்களுக்கு மிகச் சிறப்பு. உடல் பொலிவு ஏற்படும். சொந்த பந்தங்களிடையே இருந்த கோபந்தாபங்களை இழுக்கக்கூடாது. வரும் சித்திரை மாதத்திலிருந்து நன்மைகள் கொட்டோ கொட்டென்று கொட்டும். வியாபாரிகள், ஷேர் மார்க்கெட்டு பணம் அபரிமிதமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொற்று நோய் உபத்திரவம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிறுநீரக தொற்று, கழிவு உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள், இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மூச்சு பயிற்சி செய்வோர்க்கு உடல் நலத்தில் கவலை இல்லை. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், உண்டு. திருமணம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் செய்தல் நலம் பயக்கும். குழந்தை பெற்றினை தள்ளி போடுவது நல்லது அல்ல. ஆகவே கர்ப்பஸ்திரிகள் கவனத்துடன் தங்கள் உடல் நலத்தை பேணிக்கொள்ள வேண்டும். துர்க்கை வழிபாடு சிறப்பளிக்கும். அடுத்து வரும் ராசிநேயர் தனுசு ராசிக்காரர்கள். முழுமையாக ஏழரை உங்களுக்கு முடிகிறது. செல்வாக்கும் சொல்வாக்கும் கூட வரும். சுபவிரய பிராப்த நிலைகள் ஏற்படும். உறவினர், சுற்றத்தார், சொந்த பந்தங்களெல்லாம் உங்களை நாடி வந்து கொண்டே இருப்பார்கள். பிரிந்த உறவினர்களெல்லாம் இதுவரையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டி நல்ல நட்புறவு மேலோங்கும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு சுயதொழில் லாபம் ஏற்படும். அடிமை வேலை செய்தவர்கள் சொந்த வேலை செய்யக்கூடிய முதலாளிகளாக மாறுவார்கள். புது நண்பர்கள் மூலம் தொழில் விருத்தி ஏற்படும். வெளிநாட்டு சகாயம் ஏற்படும். நல்ல வேலையாட்கள் கிட்டுவார்கள். வேற்றுமொழி நண்பர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. அதே போல தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு சிறப்பை தரும். வெளிநாட்டு வாய்ப்பு தொடர்புகள் உங்களுக்கு கிட்டும். வீடு வாகன மாற்றங்கள் நல்லபடியாக முடியும். தைராய்டு மற்றும் பல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து மாறலாம். நீங்கள் குருவாயூரில் உள்ள உடுப்பி கிருஷ்ணரை வணங்கி வருதல் நலம் பயக்கும். அடுத்து வரும் ராசிநேயர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசியினுடைய ஜென்மச்சனி விலகுகிறது, மாறுகிறது. வரும் ஏப்ரல் மேய்க்கு மேல் நல்ல முன்னேற்றங்கள், தடைப்பட்ட திருமணம், கல்வி மேன்மை, புத்திரப்பேறு அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். பணிகளில் உயர்வு கிட்டும். அசையா பொருள், நிலம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உறவினருக்கும் பெற்றோருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து மாறும். புது வாகனங்கள் வாங்கலாம். திருமண பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு ரத்து ஆகி மறு திருமணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தெய்வீக பிரயாணங்கள் உங்களுக்கு கிட்டும். யோக அனுகூலங்கள் உண்டு. தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலைப்பளு ஏற்படும். அடிக்கடி பயணங்கள், அலைச்சல்கள் வரும். தாயாருக்கு பீடை ஏற்படும். படிப்பில் தடங்கல்கள், சிக்கல்கள் ஏற்படும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மலச்சிக்கல் ஏற்படலாம். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டிலே மங்கள நிகழ்வுகள் சரமாரியாக நடக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் தீர வாய்ப்பு உண்டு. வழக்கிலே உள்ளிருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறி நீதிமன்ற தீர்ப்புகள் நமக்கு சாதகமாக அமையும். அதேபோல் திடீர் வெளிநாட்டு பயணங்கள் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உறவினர்கள், நண்பர்களுக்கு பணம் கேட்டு நம்மை தொந்தரவு செய்வார்கள்.
வீடு கட்ட சொத்து பிரச்சனைகள் இவைகளுக்கு வங்கி கடன் கிட்டும். அதேபோல தம்பதியரிடையே வாக்குவாதம், குதர்க்கங்கள் இவைகளெல்லாம் மாறும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இவர்களுக்கு பெருமாள் வழிபாடு நல்லது, பைரவர் வழிபாடு நல்லது. அடுத்து வரக்கூடிய ராசி நேயர்கள் கும்பராசிக்காரர்கள். ஜென்மச்சனி. உத்தியோகத்திலே ஒரு சில பிரச்சனைகள் வந்து மாறும். இடமாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். லாபங்கள் கொட்டும். செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். அடிமை தொழில் மாற்றம் ஏற்படும். அட்டமக்கேது கடல் கடந்து செல்லும் அளவிற்கு வாய்ப்புகளை அளிக்கும். கணவன் மனைவியை பிரிக்கும். தொழில் ரீதியாக கணவன் மனைவி பிரிவார்கள். நரம்பு இரத்த அழுத்தம், நரம்பு பிரஷர், கொலஸ்ட்ரால், கல்லீரல் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிலே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத பிரயாணங்கள் கூட ஏற்படலாம். சூரிய நமஸ்காரம் செய்தல் நல்லது. திருமண வாய்ப்பு ஏற்படுவதற்கு சுப விரயங்கள் ஏற்படும் வாய்ப்பும் கிட்டும். கீழ்ப்பெரும்பள்ளம் போய் வருதல் மிகச் சிறப்பு. இளைய சகோதரம் மற்றும் நமது பெற்ற குழந்தைகள் கூட நமது பேச்சை கேட்காமல் நமக்கு கவலை அளிப்பார்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். கேதுவிற்கு கீழ்ப்பெரும்பள்ளம், ராகுவிற்கு திருநாகேஸ்வரம் போய் வருதல் நலம். அடுத்து வரும் கடைசி ராசியான மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். கணவன் மனைவிகளுக்குள் பிரிவுகள் மாறி சேரக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த ஏழரை சனியில் நடக்கலாம். லாபம் கொட்டோ கொட்டென்று வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜென்மராகு மன சஞ்சலத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுப்பார். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். யாரை பற்றியும் தேவையில்லாமல் விமர்சிக்கக்கூடாது. எதிர்பாராத நல்ல தகவல்கள் வரும். பெற்றோர் தேக நலனை பேணி காக்க வேண்டும். திருமண தடை மாறும். லாபம் பன்மடங்காக உயரும். குடும்பத்தில் ஏற்றம் கிட்டும். அந்நிய வாசனைகள், அந்நிய நாட்டினுடைய வெளிநாட்டவருடைய தொடர்பு கிட்டும். குழந்தைகளின் கூடா பழக்கத்தை நீங்கள் திருத்துவீர்கள். சுப செலவுகள் நடக்கும். வழக்குகளில் நல்ல திருப்பங்கள் மாற்றங்கள் கிடைக்கும். சில சொத்துக்களை விற்று கடனை அடைக்க வேண்டியது வரும். சில சொத்துக்களை வாங்குவதற்காக புதிய கடன்களை கூட நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கலாம். கண்களில் பிரச்சனைகள் வரலாம். தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது. கெட்ட சகவாசம், கெட்ட நண்பர்களை விட்டு விலக வேண்டும். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்தல் உங்களுக்கு நலம் பயக்கும்.